रेड्डी जी राधा किशन जी तमिल साई जी श्री एच राजा जी श्रीमती वानती श्रीनिवासन जी एम चक्रवर्ती जी डॉक्टर पी कनगर जी ए पी मुर्गानंदन जी एस आर शेखर जी और आज कोइमतूर्स के जिले भर से आए हुए प्यारे कार्यकर्ता भाइयों बहनों वणकम नमस्कार महिग्रेन सबसे पहले मैं कोयमतुर के सभी नागरिकों को तमिलनाडु के नागरिकों को और देश भर के शिव भक्तों को शिवरात्रि की बहुत बहुत शुभकामनाएं देता हूं कोई मकल सौंदरात्रि नलवा और आप सभी की क्षमा प्रार्थना के साथ मेरी बात की शुरुआत करता हूं क्योंकि मैं विश्व की सबसे पुरानी भाषाओं में से एक महान तमिल भाषा में मेरी बात रख नहीं सकता इसलिए मैं आप सभी से क्षमा मांगता हूं ولكن மிகத் தொன்மையான மொழியான தமிழ் மொழியிலே என்னால் பேச முடியவில்லை என்ற வருத்தத்தோட உங்கள் அனைவரிடமும் ஒரு மன்னிப்பு கேட்டு கொண்டே நான் உரையை தொடங்குகிறேன் பயோவேனோ आज यहां पर हमने तीन कार्यालय के उद्घाटन किए कोयंबटूर कार्यालय में हम सब बैठे हैं इसके साथ साथ तिरुवन्नामलाई और रामनाथपुरम के कार्यालय के भी उद्घाटन किए ये भारतीय जनता पार्टी का कार्यालय बाकी सारे राजनीतिक दलों के कार्यालय से अलग होता है बाकी सारी पॉलिटिकल पार्टियों के लिए कार्यालय एक ऑफिस होता है हम सबके लिए कार्यालय மந்த பார்ட்டி கா சஞ்சாலன் கர்த்தே சகோதர சகோதரிகளே இன்றைக்கு நாம மூன்று கட்சி அலுவலகங்களை திறக்கும் முகாந்திரத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம் இன்று கோவை அலுவலகத்தில் இங்கே அமர்வு இருக்கிறது இதுவும் இல்லாம திருவண்ணாமலை ராமநாதபுரத்திலும் நம்ம அலுவலகம் திறக்கப்படுகிறது இந்த அலுவலகத்தின் சிறப்பம்சம் என்னவென்றால் மற்ற கட்சிகளை போல அல்ல மற்ற கட்சிகள் எல்லாம் ஒரு அலுவலகத்தை தான் வேலை செய்கிற இடத்தை திறப்பாங்க திருக்கோவிலை இங்கே तिरकोवल मैं आशा करता हूं तीनों कार्यालय आने वाले दिनों में भारतीय जनता पार्टी के लिए जनसंपर्क जन, जन भावनाओं के संवेदनशीलता और जन आंदोलन के केंद्र बनेंगे இந்த வருங்காலத்தில் இந்த மூன்று அலுவலகங்களும் மக்களுடன் இணைந்து மக்களுக்காக பணியாற்றி மக்கள் தொண்டுகளை செய்து மக்கள் எண்ணங்களையும் பிரதிபலித்து மக்கள் கூடும் இடமாக இந்த இடம் விளங்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன் பயோவேனோ அபி அபி மோதிஜி நேற்று வித்தி மந்திரி நிர்மலா சீதாராமன் ஜி நே கேந்திரமே பஜெட் பிரஸ்து கியா இப்போ நம்ம பாரத பிரதமர் திருமூடி அவர்களின் தலைமையில் கீழ நம்ம மாண்புமிகு நிதி அமைச்சர் திருமதி निर्मला सीतारमण அவர்கள் மிக அற்புதமான ஒரு பட்ஜெட்டை இப்போது தந்து இருக்கிறார். वो बजट के अंदर कई सारी मध्यम वर्ग किसान और एमएसएमई की योजनाओं को देश के सामने रखकर किसानों के कल्याण के लिए மத்தியம் வர்க்கி பல எம் எஸ் எம்இனஸ் கேலியே கை சாரி யோஜனா மோடிஜி சாம் ஆய் இந்த பட்ஜெட் மூன்று மிக முக்கியமான அம்சங்களை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கிறது மத்திய தர வர்க்கம் இங்கு மிக ஆழமாக இதுல வந்து கவனிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே போல விவசாயிகள் அதே மத்தியதர வர்க்கத்தினரின் இனி வருங்கால வளர்ச்சி ரொம்ப குறிப்பாக கவனிக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளின் மேன்மை நலன் இதுல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதே போல தொழில் வளர்ச்சி மூலம் ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த பட்ஜெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது சோபீஸ் கால பிரகார் பாரதிய ஜனதா பார்ட்டி கிலே ஐத்தியாசிக் வர்ஸ் ரஹா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பாஜகவை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற ஆண்டாக அமைந்திருக்கிறது மோடிஜி லகாத்தார் திசரி பார் தேசக்கே பிரதான் மந்திரிக்கு சபத் நம்ம அன்புக்குரிய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தான் மூன்றாவது முறையாக तलपेर दो हजार 2024 में ही पहली बार हम ओर के अंदर पूर्ण बहुमत की भारतीय जनता पार्टी की सरकार बनाए हैं नम्म विले नम्म बहुत समय के बाद आंध्र प्रदेश में भी एनडीए की सरकार बनी है நீண்ட காலத்திற்கு பிறகு ஆந்திர பிரதேசத்திலும் நம்முடைய என் கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது ஹரியானா மும்பை மகாராஷ்ட்ரில் விஜய் ஹேட்ரிக் தேசி ஜனதா காசா பாஜ்பா பர் சாபித் தற்போது நடைபெற்ற முடிந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஹரியானா ஆகட்டும் மகாராஷ்டிராவாகட்டும் சமீபத்தில் முடிந்த தில்லி ஆகட்டும் இந்த மூன்றிலையும் ஹேட்ரிக் வெற்றி பெற்று மக்களின் நன்னம்பிக்கையை பெற்ற ஒரே கட்சி பாஜக என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்துள்ளது பச்சீஸ் சுருவாத் தில்லி விஜய் செப்பிஸ் தமிழ்நாடு மே என் டிஏ கி சர்கார் சமாப்த் குறைங்க இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தொடக்கம் தில்லி வெற்றியோட தான் தொடங்குது அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் தொடக்கம்

தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை தொண்டர்களுக்கும் நான் சொல்லிக் கொள்ளும் கருத்து என்னவென்றால் நேரம் வந்துவிட்டது திமுகவின் தேச விரோத ஆட்சி மக்கள் விரோத ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் காலம் நெருங்கிவிட்டது நே உத்சாஜ் கத்தி லாக்க தமிழ்நாடு அந்த சரக்கி கமர் கஸ்லே

नई बनने वाली सरकार एक नए युग की शुरुआत करेगी தமிழ்நாட்டில் உருவாக போற நம்மளுடைய இந்திய ஆட்சி இருக்கிறது அது சாதாரண ஆட்சியாக இருக்காது ஒரு புதிய முன் உதாரணத்தை ஒரு புதிய யுகத்தை உருவாக்கும் ஆட்சியாக இருக்கும் தமிழ்நாடு சமாப்த் இங்க இங்க வகுப்புவாதம் பிரிவினைவாதம் என்ற சிந்தனை எல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்படும் தமிழ்நாடு கேந்தர் கரப்ஷன் முற்றிலுமாக ஒழிக்கப்படும் உக்காடுங்க தமிழ்நாட்டில் வேறு இருக்கிற தேச விரோத சக்தி தேசியத்துக்கு எதிரான சிந்தனைகள் எல்லாம் வேறோடு பிடுங்கி எறியப்படும் தமிழ்நாடு அந்த तमिलनाडु के विकास से भारत के विकास का नए सूत्र का सूत्रपात होने वाला है तमिलनाडु तमिलनाट आगे उम्मीद नरेंद्र मोदी जी ने सभी राज्यों के बीच में एक स्वस्थ स्पर्धा की शुरुआत की है நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய ஆட்சி பாஜா காவின் ஆட்சி நடைபெறும் மாநிலங்களிலெல்லாம் தன்னுடைய ஒரு முத்திரையை தனித்துவமாக பதித்து கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி जी ने तमिल भाषा तमिल संस्कृति और तमिलनाडु इसके सम्मान के लिए आजादी के बाद अगर सबसे ज्यादा किसी ने काम किया है तो हमारे प्रिय नेता नरेंद्र मोदी ने किया है। தமிழ் மக்களின் வாழ்வியல் தமிழ் மக்களின் மொழி வளம் தமிழ் தமிழ் மக்களின் அந்த கல்ச்சர் அவங்களுடைய எல்லாவற்றையும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக பாரத பிரதமர் நமது மோடி அவர்கள் இருக்கிறார்கள் சுதந்திர இந்தியாவிற்கு பின்னால் தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கியத்தையும் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றக்கூடிய மிகச்சிறந்த மனிதராக மிகச்சிறந்த பிரதமராக நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார் பவித்ர செங்கோல் கோ சன்சத் பவன் மே பிரஸ்தாபித் சாரே கே கே மந்திரமே தமிழ் சம்ஸ்கிருதி கோ பிரிய தேனை காம் நரேந்திர மோடி ஜி ஜனநாயகத்தின் கோவிலாக கருதப்படும் பாராளுமன்றத்தில் நம்முடைய மூவேந்தர்கள் கையில் இருந்து அலங்கரித்த செங்கோலை அந்த புனிதமான செங்கோலை கொண்டு அலங்கரிக்க செய்தாரே பாராள மந்திரத்தில் இதைவிட தனிச்சிறப்பு தமிழுக்கு யாரால் செய்திருக்க முடியும் தமிழ்நாடு के अंदर कानून और व्यवस्था की परिस्थिति पूरे देश के अंदर सबसे खराब कानून और व्यवस्था की இருக்கிற மாநிலங்களை எல்லாம் பாக்கும் போது தமிழ்நாட்டுல தான் சட்டம் ஒழுங்கு மிக கேவலமான நிலையில சீரழிந்து காணப்படுகிறது பிரிமியம் சந்தேகிமே பி ஹமாரி மகிழ சுரக்ஷித் பல்கலைக்கழகம் போன்ற மிக முக்கியமான இடங்களில் கூட நம்முடைய பெண்கள் நம்முடைய சகோதர சகோதரிகள் மானத்தோடு சென்று வரக்கூடிய பாதுகாப்போடு சென்று வரக்கூடிய சூழல் இல்லை என்பது மிகவும் மோசமான முன்னுதாரணம் साथ सो दिन के बाद भी घटना யல் வேங்கை வயலில் நடந்த ஒரு சம்பவம் நடைபெற்று எழுநூறு நாட்கள் கடிந்த பிறகு கூட இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் அந்த கேஸ் இன்னும் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிறது बनाने वालों पर कार्यवाही करने की जगह கிடக்கிறது கள்ளச்சாராயம்ள்ளாராய பிடிக்காம கொடுக்கிற கல்லூரி மாணவர்கள் திடீரென்று கொல்லப்படுகிறார்கள் விரோதி பிரவிறி பிரம் சிமாப்பர்கள் இப்ப தேச விரோத சிந்தனை தான் இங்கு ஆட்சி கட்டிலில் இருக்கிறது उन्नीस सौ के बॉम्ब विस्फोट के आरोपियों का इसके मास्टरमाइंड का अंतिम यात्रा को सुरक्षा देने का काम तमिलनाडु सरकार ने किया है अच्छा रहा एटिल वेरी वेडीगुंड समूह मेरी कर दे அந்த வெடிகுண்டு சம்பவத்திற்கு காரணமானவர்களை கூட இந்த அரசு காவல் பாதுகாப்போடு அழைத்துக் கொண்டு செல்லும் அவல நிலைதான் தமிழகத்தில் இருக்கிறது சொல்லக்கூடிய கல்லூரி மாணவர்களையும் இளைஞர்களையும் கெடுக்கும் இந்த கூட ஆட்சியாளர்களின் ஆசையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இதே போல கனிம வள கொள்ளை இருந்து கனிம வள கொள்ளை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது மணல் கொள்ளை கூட ஆட்சியாளர்களின் முழு அதிகாரத்தோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒரு கரப்ஷன் மேத்தோ डीएमके के सारे नेताओं ने मास्टर डिग्री हासिल की हुई है அதுல ஊழல்ல பாத்தீங்கன்னா நம்ம திமுக தலைவர்கள் எல்லாம் மாஸ்டர் டிகிரி பெற்றவர்களாக இருக்கிறார்கள் ஏக் நேதா கேஷ் பார் ஜாப் அதுல ஒரு தலைவர் பார்த்தா வேலை வாங்கி கொடுக்கிறதுக்காக பணம் வாங்குறதுல மிக பெரும் ஒரு சாதனை படைத்திருக்கிறார் தூசரே நேதா மணி லாண்டரிங் और अवैध लाल रेत खनन में फंसे हुए हैं इनोरे தலைவர் എപ്പടി എന്ന് പാതാ മണിലാൻറിങ് കേസ് ലേ മാറ്റിറ്റ് ഇറുകാർ സെമ്പാനൽ കടത്തല്ലിയും മാറ്റിറ്റ് ഇറുകാർ तीसरे नेता आय से ज्यादा संपत्ति में फंसे हुए हैं इनोरे தலைவர் എപ്പടി ഇരിക്കാറുന്ന് കേട്ട അവരുടെ വരുമാനതക്ക് 미ഗാதிகமாக சொத்துകളെ குவிत വെतिरकरार चौथे नेता कोयला घोटाले में फंसे हुए हैं कॉल स्कैम

कभी तो लगता है कि समाज में से चुन चुन कर सारे भ्रष्टाचारियों को डीएम के ने मेंबरशिप ड्राइव में शामिल किया है ये, ये कहता यार यार ला ऊड़ल परिचय लो यार यार ला ऊड़ल सही रहते लो उच्च तलेर कांगलो आउंगले तेड़ी तेड़ी ना टीमों का मेंबर आवे सेकुम बोलेर के मित्रों ये सारी चीज से तमिलनाडु की जनता परेशान है इंदर ऊड़ल बादीगलाल தமிழ்நாடு மிகவும் துயரம் அடைந்திருக்கிறது துன்பத்தில் இருக்கிறது और इसलिए तमिलनाडु के मुख्यमंत्री और उनके सुपुत्र दोनों तमिलनाडु जनता का ध्यान भटकाने के लिए कुछ मुद्दे खड़े कर रहे हैं இதனால தான் தன்னுடைய எங்கெங்க ஆட்சியில் இருக்க அவலங்கள் வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக தமிழக முதல்வரும் அவருடைய புதல்வரும் ஏதாவது ஒரு விஷயத்தை इवंगलाय एड़तु पुदुसु पुदुसा एको प्रचनीय तमिलनाडु क उरवाकी कोंडे इरुक्कारगल आज ही एक मीटिंग करने जा रहे हैं कि डीलिमिटेशन में हम साउथ को अन्याय नहीं होने देंगे श्रीमान स्टालिन जी मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का அவர்களே நீங்க நீங்க வந்து புதுசு புதுசா இன்றைக்கு ஒரு மீட்டிங் எல்லாம் பேச போறீங்களா எல்லா கட்சியும் என்னன்னா தொகுதி மறு சீரமைப்பு உங்களுக்கு புதிய பிரச்சனையா உருவாக்குறீங்க அவர்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லிவிட்டார் எந்த தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அவர்களுக்கு இருக்கிற பாராளுமன்ற சீட்ல ஒன்று கூட குறையாது கூடுதலாகத்தான் ஆகும் என்று மக்கள் தொகை மட்டுமல்ல மற்ற ப்ரோரேட்டா அடிப்படையில் அந்த சீட்டுகள் அதிகமாகும் நம்முடைய பிரதமர் அவர்கள் மிக தெளிவாக பாராளுமன்றத்தில் சொல்லி இருக்கின்றார்கள் விகிதாச்சார அடிப்படையில் இன்னைக்கு எவ்வளவு பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கின்றார்களோ இந்தியா மூலமும் விகிதாச்சார அடிப்படையில் அதே உயர்வருக்கும் பொழுது எந்த மாநிலத்திற்கும் ஒரு சீட்டு கூட குறையாத என்பதை நம்முடைய பிரதமர் அவர்கள் உறுதிபடுத்தியிருக்கிறார் और मैं फिर से एक बार कोइम तुर्की ये पवित्र भूमि पर से दक्षिण के सभी राज्यों की जनता को आश्वस्त करना चाहता हूं कि मोदी जी ने निश्चित रूप से आपके सभी हितों की रक्षा करकर डिलिमिटेशन में आपका एक भी सीट प्रोरेटा कम ना हो और जो बढ़ोतरी होगी इसमें उचित हिस्सा दक्षिण भारत के राज्यों को भी मिलेगा इसमें कोई शंका रखने की जरूरत नहीं है इन ना अने को मिले अनेसा मीर अब वो இந்த புதிய எந்த குறைபாடும் இல்லாமல் தலைவர் அவர்கள் கூறியபடி விகிதாச்சார அடிப்படையில் ஒதுக்கப்படும் அந்த சீட்ல தென்னிந்திய மாநிலங்களுக்கு ஒட்டுமொத்தமாக கூடுதலான சீட்டுகள் தான் கிடைக்குமே தவிர யாருக்கும் எந்த குறைவும் ஏற்படாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் மித்ரோ தமிழ்நாடு சி எம் ஹமேசா मोदी सरकार ने तमिलनाडु को अन्याय किया इसकी बात करती मैं आज सीएम साहब को कहने आया हूं अगर आप सही बोलते हैं तो कल मेरी बात का जवाब तमिलनाडु की जनता के सामने देंगे तमिलनाडु आप... एक मिनट आप गोलमोल बात मत करिए मैं आज स्टेटिस्टिक के साथ हमारा अकाउंट लेकर आया हूं इसका जवाब देना மாண்புமிகு முதல்வர் அவர்களே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நீங்க தமிழக மக்களுக்கு மிக பெரிய பொய்யை சொல்லி துரோகம் இழைத்து கொண்டிருக்கிறீர்கள் அதாவது நீங்க வந்து இது மாதிரி இல்லாத கற்பனையை இந்த இந்த தொகுதி மறுசீரமைப்புல மக்களுக்கு இழப்பு ஏற்படுகிறது என்பதை தெரிவிப்பது கண்டிக்கத்தக்கது உண்மையை நான் வந்து உரைத்திருக்கிறேன் நீங்க எனக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கீங்க இல்லை என்பதை நான் அறுதி கூறிவிட்டேன் எனக்கு பதில் சொல்ல நீங்க கடமைப்பட்டிருக்கிறீர்கள் எதன் அடிப்படையில் இப்படி ஒரு பொய்யை சொல்கிறீர்கள் என்று நீங்கள் பதில் கூற வேண்டும் மித்ரோ யூபிஏ கி ஏ தி தஸ் சால் தலி சார் செக்னே தமிழ்நாடு கோவோல்யூஷன் ஒரு கிராண்ட் ஏடுமே தஸ் சால் மேக் பிப்டி டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ஒன் கரோடு அதாவது இரண்டாயிரத்தி நாலுல இருந்து பதினான்கு வரைக்கும் நம்முடைய பத்தாண்டு பத்தாண்டு கால ஆட்சியில் பதினான்கு இருபத்தி நான்கு வரைக்கும் இந்த பத்தாண்டு கால ஒன்ராஜி ட் நைன் ஹண்ட்ரட் ஒன் கரோட ரூபி தமிழ்நாடு கோய அதாவது இரண்டாயிரத்தி நான்குல இருந்து பதினான்கு வரைக்கும் நடைபெற்ற ஆட்சியில் கிராண்டே அதாவது மக்கள் இந்த திட்டங்களுக்காக வழங்கப்படும் மானிய தொகை உட்பட கொடுக்கப்பட்ட மொத்த தொகை

திட்டங்களுக்கான தொகையும் தொகையும் சேர்த்து வழங்கப்பட்ட தொகை நீங்க ஒரு லட்சத்தி ஐம்பத்தி கம்பேர் பண்ணி லட்சத்தி ஓர் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் அதிகமாக தரைப்பட்டிருக்கிறது கரோடு மோடி ஜி நே சால் மேக் எயிட் தௌசண்ட் கரோடு தமிழ்நாடு கோயில் அரசு கொடுத்தது கொடுத்தது வந்து கோடி மோடி அவர்கள் முன்னூற்றி முப்பத்தி கரோடு இன்ஃபிராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அலக்சியாக இது மட்டும் இல்லாமல் ஐந்து லட்சம் கோடிகள் இல்லாமல் கட்டுமான பணிகளுக்காக ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி வழங்கப்பட்டுள்ளது ஸ்டாலின் சாப் आप तमिलनाडु की जनता को कह रहे हैं कि मोदी सरकार अन्याय कर रही है अन्याय तो तब होता था जब आप यूपीए सरकार में हिस्सेदार थे आपके मंत्री थे, तब तमिलनाडु को अन्याय हुआ है स्टाली मकल మీంగ ఆచీలేండిగ్ళ్యా కూటని ఆచీలే అప్పదా నింగ తమిళ మక్కలుకు ఉన్మేయాన ద్రోహతై చేదర్కిరర్గల్ ఇస్కేలవే 2000 కరోడ్ కా మదురై ఎమ్స్ 6400 కరోడ్ మత్స్యపాలన కేలియే కృషి సంబంధీ ఫండ్ ఆపదా ప్రబందన్ డిజాస్టర్ మేనేజ్మెంట్ కా ఫండ్ పెట్రోలియం అండ్ నేచురల్ గ్యాస్ సంబంధీ 9000 కరోడ్ கை சார்ட் சிட்டி ஓரமான பைசா நரேந்திர மோடி சர்க்காரம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மீன்வளத்துறை பராமரிப்பதற்காக ஆறாயிரம் கோடி ரூபாய் ஆறாயிரம் இது இல்லாம இந்த மாதிரி டிசாஸ்டர் பாரதிய ஜனதா கட்சி வந்தே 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 பாரத அன்னை பாரத அன்னை கோமாதாவுக்கு அகத்து கீரை கொடுத்து அதற்கு உணவளிக்கிறார்கள் இது நம்முடைய கலாச்சாரத்தினுடைய ஒரு பகுதி மாதாக்கி கி பாரத் மாதா கி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து இப்போது விளக்கு ஏற்றுகிறார் நம்முடைய எம்எல்ஏ அருகில் இருக்கிறார் மாவட்ட தலைவர் மாநில தலைவர் से करेगा वाला अब इधर से करेगा वाला। அடுத்து போங்கப்பா சீக்கிரம் சீக்கிரம் டைம் சீக்கிரம் போங்க அவர் ஹோம் மினிஸ்டர் ஸ்ரீ அமித் மலை ராமநாதபுரம் அண்ட் கோயம்புத்தூர் கல்வெட்டு அவனுடைய தலைவர் அவர்கள் மூன்று மாவட்டத்தை ஆன்லைன்ல இப்போது ஓபன் செய்வார்கள்